அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ வந்து தொடங்கலாம். அண்டு இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா Heart Attack. இன்றைக்கி வந்து நம்ம ரொம்ப ரொம்ப ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, எது சாப்பிட்டாலுமே நெஞ்சு வலி, நெஞ்சில் குத்துது, குத்துற மாதிரி இருக்குது, வலிக்குது, பெயினாக இருக்குது. நம்ம பெரியவங்களுக்கு வரதை பற்றி இல்லைங்க, குழந்தைங்களே வந்து இதனால் ரொம்ப எஃபெக்ட் ஆயிருக்காங்க. இப்போ ரீசன்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா, இப்போ ச சில ஸ்கூல்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா மயக்கம் அடித்து விழுந்துட்டு, அதாவது மயக்கம் வந்து விழுந்துட்டாங்க, ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனால் Heart Attack அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா இப்போ ஃப்யூச்சர் ஜென்ரேஷன்ஸ் சில்ட்ரன்ஸ்லாம் எப்படி இருக்க போகிறாங்கன்னு நினச்சாலே வந்து இப்போது நம்ம உணவு வழி வழிமுறைகள், அதாவது நம்ம சாப்பிட்ற ஃபுட்டை நினச்சாவே ரொம்ப பயமாக இருக்குது. எதில் பார்த்தாலும் ஃபஸ்ட்டு கலப்படமுங்க. ஒரு முட்டையை உடச்சி சாப்பிட்ணுன்னா கூட அது அது பிளாஸ்டிக் முட்டையாக இருக்குமா, இல்லை அது அது பிளாஸ்டிக் முட்டைக்கும் ரியல் முட்டைக்கும் கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே தெரியாது உங்களுக்கு, கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸே தெரியாது, ஒரிஜினல் மாதிரியே இருக்காது. ஸோ நம்ம எதை நம்பி எதை சாப்பிட்றது, என்ன ஹெல்த்தியாக தான் கொடுக்குறோமா நம்ம குழந்தைங்களுக்கு, என்ன எது ப எப்படி பண்ணுறது, எதுவுமே புரியல இல்லைங்களா? ஸோ இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ இதில் வந்து நம்ம ப்ரிகாஷன்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம் நம்ம நினச்சோம்னா. அது என்னன்னு இப்போ சொல்கிறேன். இந்த கெட்ட கொழுப்பெல்லாம் சேர்றதுனால தான் உடம்புல வந்து இப்போ ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் குழந்தைங்க அதிகமாக சாப்பிட்றாங்க இல்லையா? ஸோ அதனால் வந்து கெட்ட கொழுப்பெல்லாம் அதிகமாக சேரும் நம்ம உடம்புல. ஸோ அதுதான் வந்து நம்ம ஹார்ட்டுக்கு வந்து பிளாக்காக போகுது, சரியா? Blockage ஆகுது. ஸோ இதை வந்து எப்படி ரிமூவ் பண்ணுறது? நம்ம என்ன ஃபுட் சாப்பிட்டாலும் எது எடுத்துக்கிட்டாலுமே கெட்ட கொழுப்பு வந்து நம்ம உடம்புல சேராமல் இருந்தாலே நம்ம வந்து ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப நல்லா இருப்போம். ஸோ அதுக்கு என்ன வழிமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தான், அதுக்கு தான் நான் ஒரு வந்து சிம்பிளான ஒரு ரெமெடி கொண்டு வந்திருக்கேன். இது வீட்டில் எப்படி செய்கிறது, எப்படி சாப்பிட்றது நான் சொல்கிறேன். நான்
இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா பூண்டு நூறு கிராம், இஞ்சி நூறு கிராம், ஒரு சிக்ஸ் லெமன் எடுத்திருக்கேன், டாபர் ஹனி வந்து நான் டாபர் ஹனி எடுத்திருக்கேன், அண்ட் ஆப்பிள் வினிகர். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயுமே கிடைக்குங்க. ஆப்பிள் வினிகர்னு சொல்லி கேட்டால் எல்லா இடத்துலையுமே இருக்கும். இது எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லையுமே அவைலபிளாக இருக்கும்.
இதை நான் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இது எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, பூண்டை வந்து அரைச்சி பேஸ்ட் பண்ணி அதை வந்து சாறு புழிஞ்சு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இஞ்சியும் தனியாக அரைச்சி பேஸ்ட் பண்ணி சாறு புழிஞ்சு ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. லெமனும் வந்து சாறு எடுத்து அதுவும் ஒரு டம்ளர் வச்சுக்கோங்க. அண்டு டாபர் ஹனி, நான் வந்து டாபர் ஹனி யூஸ் பண்ணியிருக்கேன், சரிங்களா? டாபர் ஹனி ஹண்ட்ரட் எம்எல், அதாவது அது ஒரு டம்ளர்னால் இதுவும் ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். அது கூட சேர்த்து இந்த ஆப்பிள் வினிகர், ஆப்பிள் வினிகர் இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்ஸ்லேயுமே கிடைக்குங்க, நீங்கள் விசாரித்து பார்த்துக்கோங்க. இது ஒரு டம்ளர். இது எப்படி செய்யணும் அப்படின்னா, பூண்டு, இஞ்சி, லெமன், ஆப்பிள் வினிகர் இது நாலுமே ஒவ்வொரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு கிண்ணத்தில் வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சணும். அதாவது அது சுண்டி ஒரு ரெண்டு டம்ளராக ஆயிடணும். அது அது வரைக்கும் நம்ம கா அது கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அது எப்படி செய்யறதுன்னு சொல்லி நான் காமிக்கிறேன்.
ஸோ ஃபுல்லாக காய்ச்சி அது ரெண்டு டம்ளர் ஆனதுக்கப்புறம் இறக்கி வச்சு நல்லா ஃபேனில் ஆற விட்டுருங்க. ஆற விட்டு அந்த ரெண்டு டம்ளர் இருக்கு இல்லையா, அது கடைசியில் அந்த ரெண்டு டம்ளருக்கு ஈக்குவலாக ரெண்டு டம்ளர் தேன் அதில் வந்து மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து எப்படி சாப்பிட்றீங்க அப்படின்னா, டெய்லி மார்னிங் ஒரு டீஸ்பூன் அண்டு நைட் தூங்கும்போது ஒரு டீஸ்பூன் சாப்பிடுங்க. டெய்லி எடுத்துக்கோங்க. ஆன்ஜியோ பண்ணியிருப்பீங்க, ஹார்ட் பிளாக் இருக்குன்னு சொல்லி ரிசல்ட் வந்திருக்கும்ல, அவங்க வந்து கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபார்ட்டி டேஸ் கண்டிப்பாக வந்து இதை சாப்பிடுங்க. அதாவது morning one one teaspoon, night பெட்க்கு போகும்போது ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டுட்டு படுங்க. ஃபார்ட்டி டேஸ்க்கு அப்புறம் போய் நீங்கள் அதை செக் பண்ணுங்கள், அந்த பிளாக் இருக்கான்னு சொல்லி நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறேன். கண்டிப்பாக அந்த பிளாக் இருக்காதுங்க, ரிமூவ் ஆயிருக்கும், கிளியர் ஆயிருக்கும். இது வந்து கொலஸ்ட்ரால்னால அதிகமாக வெயிட் போடுறது, ஃபேஸ் ஃபேட்டெல்லாம் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். எக்ஸசைஸ் பண்ணி பாடி வெயிட்டை குறைச்சிருவோம், ஆனால் ஃபேஸ் ஃபேட்க்கும் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க சில பேர். அசிங்கமாக இருக்கும், இங்கெல்லாம் ஃபேட் அதிகமாக இருக்குது, ஃபேஸ் ஃபேட்டுக்கு என்ன பண்ணுறது? இதை வந்து இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு மெடிசினுங்க. ஃபார்ட்டி டேஸ் மேலே இதை எடுத்துக்கக்கூடாது. அதிகபட்சமாக ஃபார்ட்டி டேஸ் கண்டினியூஸாக எடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு த்ரீ மந்த்ஸ் கேப் விட்டு தான் மறுபடியும் எடுக்கணும். ஏன்னா ஃபுல்லாக கொல குட் கொலஸ்ட்ராலும் ஃபுல்லாக கரைஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு வந்து இது நான் நல்ல ஒரு ரெமெடி. குட் கொலஸ்ட்ராலுங்கிறது நம்ம பாடியில் வந்து கொஞ்சமாவது இருந்தால் தான் நமக்கு வந்து ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ அதுவும் வந்து குறைஞ்சி போகிற அளவுக்கு ரொம்ப மெலிச்சிருவோம், ரொம்ப லீன் ஆகிடுவோம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடாது. இப்போ எதுவுமே இல்லை, பிளாக்கேஜ் இல்லாதவங்க நான்வெஜ் சாப்பிட்றப்போ ஹெவியான ஃபுட் ஐட்டம்ஸ் ஏதாவது சாப்பிட்றீங்க, இல்லை ஹோட்டல் போயிட்டு சரி இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக வந்து பார்ட்டிக்கு போயிட்டு வந்துட்டோம், நல்லா ஹெவியாக சாப்பிட்டோம் அப்படின்னு அந்த அந்த அன்றைக்கி வந்து இது ஒரு teaspoon morning one time, night one time இந்த நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அன்றைக்கி சாப்பிட்ற அந்த கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால் எதுவுமே நம்ம உடம்புல வந்து சேராது. ஸோ அது வந்து ஃபுல்லாகவே கரைஞ்சி வெளியில் வந்துடும். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரிசல்ட் வந்து லைவாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது வந்து இது செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க வீட்டில் செஞ்சுக்கோங்க. இல்லை இது செய்ய முடியாது மேடம், எனக்கெல்லாம் வந்து டைம் இல்லை, நான் வந்து ஒர்க் பண்ணுறேன், நான் எப்படி இதை எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நம்பரை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது, ஆர்டரை வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்பர் வந்து டைப் பண்ணுங்கள், நாங்களே கால் பண்ணுவோம். ஆர்டர் நீங்கள் அப்போ வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது வந்து நீங்களே வீட்டில் செஞ்சு செய்கிற செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு சிம்பிளான ஒரு ரெமெடி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், லைவ் ரிசல்ட் பாருங்கள். நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறேன். இதை நீங்கள் வந்து பிளாக்கேஜ் இருக்குன்னு சொல்லி ரிசல்ட் வந்திருக்கு இல்லையா, இப்போது ஆன்ஜியோ பண்ணவங்களுக்கு பிளாக்கேஜ் இருக்குன்னு சொல்லி ரிசல்ட் வந்திருக்கு இல்லையா, அவங்க வந்து போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பிளாக் இருக்குன்னு சொல்லி ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இதை இந்த மெடிசன் எடுத்துக்கோங்க ஃபார்ட்டி டேஸ், அதுக்கப்புறம் போய் செக் பண்ணுங்கள். உங்கள் டாக்டரே வந்து ஷாக் ஆகிற அளவுக்கு ஒரு ரிசல்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ நிச்சயமாக இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
இப்போ இது மூணுமே ஜூஸ் எடுத்து வச்சாச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி சாறு, இது வந்து பூண்டு பூண்டு சாறு, ஸோ இது வந்து லெமன். லெமன் வந்து சீட்ஸ் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இது மூணுமே இப்போ சாறு எடுத்தாச்சு. இப்போ வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா?
இப்போ நம்ம எடுத்து வச்ச ஜூஸ் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஆப்பிள் வினிகர் இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு டம்ளர் ஆட் பண்ணி இப்போ நல்லா நல்லா இதை வந்து சுண்டை காய்ச்சிடணும் நல்லா.
நம்ம இதை விட்டோம்னா அடி பிடிச்சிரும். அதனால் கிண்டிகிட்டே தாங்க இருக்கணும். சுண்டு வர வரைக்கும் கிண்டுங்க.
பாருங்கள், இப்போ நல்லா வந்து சுண்டி வந்துருச்சுங்க. போதும், இந்த அளவுக்கு போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தது இப்போ இந்த அளவுக்கு குறைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். ஸோ இது டூ டம்ளர் அளவுக்கு இப்போ குறைஞ்சிருச்சு. போதும். இப்போ இதை நம்ம வந்து ஆஃப் பண்ணி ஃபேனில் ஆற வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆற வச்சாச்சுங்க. ஃபேனில் ஆறிடுச்சு ஃபுல்லாக. இப்போது இப்போ இதில் வந்து ஈக்குவல் இது எவ்வளோ குவான்டிட்டி இருக்கோ இதே அளவுக்கு ஹனி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ இதில் மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கி ஒரு கண்ணாடி பவுலில் நீங்கள் இதை எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் டெய்லியும் எடுத்துக்கலாம் இது. அண்ட் இது இப்போ செஞ்சு வச்சது வந்து ஒரு கண்ணாடி பவுலில் வந்து போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. சிக்ஸ் மந்த் வரைக்கும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். அண்ட் இது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண வேண்டாங்க, வெளியில் வச்சு யூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
ஸோ இந்த மெடிசன் கண்டிப்பாக எல்லோரும் எடுத்துக்கோங்க. இது எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஏஜ் டிஃப்ரென்ஸ் எல்லாம் யார் த்ரீ இயர்ஸ் பேபிஸ்லேருந்து எல்லாருமே எடுத்துக்கலாம். நைன்ட்டி இயர்ஸ் வரைக்கும், ஹண்ட்ரட் இயர்ஸ் வரைக்கும் யாராக இருந்தாலுமே இதை எடுத்துக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே இல்லாத பியூரான ஒரு ரெமெடி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லா விஷயத்துக்குமே இதில் நல்லது மட்டும்தான் இருக்கே தவிர்த்து இதில் கெட்டதுன்னு சொல்லி சைடு எஃபெக்ட்ஸ் அப்படி எதுவுமே இல்லை. தைரியமாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
என்னங்க வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கா? எப்படி செய்யணும்னு புரிஞ்சுதா? ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye bye. Salma from Sallu with three stars. Thank you.